ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் அடகு வைத்த நகையை மீட்க உகந்த நாள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. கடன் வாங்கி அதனை அடைக்க முடியாமல் கஷ்டப்படும் நபர்களை போல தான் பெரும்பாலானவர்கள் அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் அவதிப்படுறாங்க. அவசர தேவைக்காக வீட்டில் உள்ள நகையை அடகு வச்சு விடுறான். ஆனால் வந்து அதனை மீட்க முடியாமல் வட்டி கட்டி சம்பாதிக்கும் பணமெல்லாம் வீணாக போகிறது. அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலானவர்கள் அடகு வைத்த நகைக்கு வட்டி கட்ட முடியாமல் நகையை வந்து ஆசை ஆசையாக அதிக விலை கொடுத்து வாங்கிய நகையை வந்து இழந்து விடுகிறார்கள். இப்போ வாங்க அடகு வைத்த நகையை மீட்க உகந்த நாள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கிருத்திகை, கேட்டை மற்றது பூராடம் நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அடகு வைத்த நகையை மீட்கலாம். இந்த நாட்களில் அடகு நகையை வந்து திருப்பினீர்கள்னு சொன்னால் மீண்டும் நகை அடகு வைக்கக்கூடிய சூழ்நிலை வராது. மேலும் அடகு வைத்த நகையை மீட்க சிறந்த நாட்களாக தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது. இந்த நாள்லையும் அடகு வைத்த நகையை வந்து மீட்கலாம். அதே சமயம் அடகு வைத்த நகையை மீட்கணும்னு சொன்னால் தேய்பிறை அஷ்டமி நாளில் வந்து பைரவரை வழிபாடு செய்யணும். அடகு வைத்த நகையை மீட்க மட்டுமின்றி பண பிரச்சனை தீரணும், தடைகள் விலகணும், மற்றது கடன் தீரணும், இது போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் அனைத்து பிரச்சனைகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து அடகு வச்ச அந்த நகையை மீட்கணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். அவசர தேவைக்காக வீட்டில் இருந்த அந்த தங்க நகையை அடகு வச்சுட்டு பிறகு அதை வந்து மீட்க முடியாமலும் வட்டி கட்ட முடியாமலும் கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டத்தை வந்து போக்கத்தான் தேய்பிறை அஷ்டமி நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் வந்து சரியாகிவிடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.